சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெனீவா விமான நிலையத்தில் தொழில்நுட்ப கோளாறு, விமான சேவைகள் மீண்டும் தொடக்கம். சூரிச் விண்டத்தூருக்கிடையே புதிய ரயில் சுரங்கம், பயண நேரம் கணிசமாக குறையும் என எதிர்பார்ப்பு. போலி போலீஸ் மோசடிகள் மீண்டும் அதிகரிப்பு, வார்ட் கண்டோனல் போலீசார் எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்து பள்ளிகளில் வெளிநாட்டு மாணவர் எண்ணிக்கைக்கு வரம்பு கோரும் வலதுசாரிகள். சுவிட்சர்லாந்தில் பல உணவுப் பொருட்களில் பூச்சிக்கொல்லி மருந்து மீதங்கள் ஆய்வு. தீப்பற்றிய கட்டிடங்களில் பறக்கும் ஃபயர் ட்ரோன், தீயணைப்பு வீரர்களின் பாதுகாப்புக்கு புதிய தொழில்நுட்பம். சுவிட்சர்லாந்து மக்கள் தொகைக்கு 10 மில்லியன் வரம்பு, கடும் பொருளாதார பாதிப்பு ஏற்படும் என ஆய்வு எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள்.
எவ்ளோ காலம்தான் பழைய வீட்லயே வாழ்க்கைய ஓட்டுவீங்க? உங்கள் பழைய வீட்டையும் பழைய சமையல் அறையையும் புதிதாக மாற்றும் நேரம் வந்தாச்சு.
ஆமாம், நவீனமும் தரமும் நிறைந்த வீட்டை உருவாக்க சுவிஸில் இருக்கவே இருக்கிறது மாடர்ன் ஹவுஸ் GmbH.
எமது சேவையால் இனிமேல் உங்கள் வீட்டில் எல்லாமே புதுசுதான். குறைந்த செலவு, அதிக தரம், நம்பிக்கையான நம்மவர் நிறுவனம்
மாடர்ன் ஹவுஸ் GmbH நிறுவனம்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக PR த்ரோய்கேன் GmbH தெரிவு செய்யப்பட்டுள்ளது. என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH.
சுவிட்சர்லாந்தின் தொடக்க பள்ளிகளை காப்பாற்றும் நோக்கில் வலதுசாரி கட்சியான சுவிஸ் பீப்பிள்ஸ் பார்ட்டி சனிக்கிழமை இடம்பெற்ற தனது கட்சி ஒன்று கூடலில் பல கோரிக்கைகள் அடங்கிய ஒரு தீர்மான தொகுப்பை ஏற்றுக்கொண்டுள்ளது. இதில் முக்கியமான கோரிக்கையாக ஒவ்வொரு வகுப்பிலும் வெளிநாட்டு மொழிகள் பின்னணியை கொண்ட மாணவர்களின் எண்ணிக்கைக்கு உச்ச வரம்பு விதிக்க வேண்டும் என்பதை கட்சி முன்வைத்துள்ளது. SVP கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான பெஞ்சமின் ஃபிஷர் கூறுகையில், ஒரு வகுப்பில் வெளிநாட்டு மாணவர்கள் 20% எட்டும் போது கற்பித்தல் கடினமாக மாறிவிடுகிறது என்றும் அந்த விகிதம் 30% கடந்தால் கற்பித்தல் கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாகி விடுகிறது என்றும் கூறினார். மொழி தடைகள், கற்றல் வேகத்தில் வேறுபாடுகள் மற்றும் ஆசிரியர்களுக்கு ஏற்படும் கூடுதல் அழுத்தம் ஆகியவை இதற்கு காரணமாக இருப்பதாகவும் அவர் வாதிட்டார். சுவிட்சர்லாந்தில் குடியேற்றம் மற்றும் பல்மொழி சமூக சூழல் அதிகரித்து வரும் நிலையில் பள்ளிகளில் ஒருங்கிணைப்பு, சமமான கல்வி வாய்ப்பு மற்றும் கற்பித்தல் தரம் குறித்த விவாதங்கள் தொடர்ச்சியாக எழுந்து வருகின்றன. SVPயின் இந்த முன்மொழிவு கல்வித்தரத்தை பாதுகாக்கும் முயற்சி என கட்சி விளக்கமளித்தாலும் இதற்கு எதிராக சில அரசியல் கட்சிகளும் கல்வி நிபுணர்களும் இது வெளிநாட்டு மாணவர்களை இலக்கு வைக்கும் பாகுபாடான அணுகுமுறை என விமர்சிக்கின்றனர். இந்த கோரிக்கைகள் எதிர்காலத்தில் சட்ட மாற்றங்களாக மாறுமா என்பது குறித்து தற்போது தெளிவில்லை. இருப்பினும் சுவிட்சர்லாந்தின் கல்வி மற்றும் குடியேற்ற கொள்கைகள் குறித்த அரசியல் விவாதங்கள் வரும் மாதங்களில் மேலும் தீவிரமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் விற்பனை செய்யப்படும் உணவுப் பொருட்களின் பெரும்பாலானவற்றில் பூச்சிக்கொல்லி மருந்துகளின் மீதங்கள் காணப்படுவதாக புதிய ஆய்வு ஒன்று வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளது. நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட விரிவான ஆய்வின் முடிவுகள் உணவு பாதுகாப்பு குறித்த பொதுமக்களின் கவலைகளை மேலும் அதிகரித்துள்ளன. 2024ஆம் ஆண்டில் பரிசோதனை செய்யப்பட்ட 405 உணவு மாதிரிகளில் 63% மாதிரிகளில் பூச்சிக்கொல்லி மருந்துகளின் மீதங்கள் கண்டறியப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த மாதிரிகளில் 10 உணவுப் பொருட்கள் சட்டப்படி அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச அளவை மீறியிருந்தன. இந்த 10 விதிமீறல் சம்பவங்களில் 7 வழக்குகளில் அந்த மீறல்கள் புள்ளி விவர ரீதியாக குறிப்பிடத்தக்கவை என அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர். அதிகமாக பாதிக்கப்பட்ட உணவுப் பொருட்களில் ஆப்ரிகாட் மற்றும் ஸ்ட்ராபெரி போன்ற பழங்கள் முக்கிய இடத்தை பெற்றுள்ளன. இவற்றில் கேப்டன், ஹாலோக்சிஃபப், எப்ரோடியோன், ஸ்பினோசெட் உள்ளிட்ட பல்வேறு பூச்சிக்கொல்லி மருந்துகளின் மீதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த ஆய்வு பழங்களுக்கு மாத்திரமல்லாமல் கேரட், சுரைக்காய் போன்ற காய்கறிகள், தானியங்கள் மற்றும் தாவர எண்ணெய்கள் உள்ளிட்ட பல்வேறு அன்றாட உணவுப் பொருட்களையும் உள்ளடக்கியதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் உணவு கட்டமைப்பின் பல நிலைகளிலும் பூச்சிக்கொல்லி பயன்பாட்டின் தாக்கம் இருப்பது தெரிய வந்தது. இந்நிலையில் சட்டப்படி நிர்ணயிக்கப்பட்ட அதிகபட்ச அளவுகள் மனித ஆரோக்கியத்திற்கு உடனடி ஆபத்தை ஏற்படுத்தும் அளவுகளை விட பரந்த பாதுகாப்பு இடைவெளியோடு நிர்ணயிக்கப்பட்டவை என அதிகாரிகள் வலியுறுத்தினர். அதாவது அனுமதிக்கப்பட்ட வரம்புக்குள் உள்ள மீதங்கள் உடனடி சுகாதார அபாயத்தை ஏற்படுத்தாது என்பதே அவர்களின் நிலைப்பாடு. ஆயினும் உணவுகளில் பூச்சிக்கொல்லி மருந்துகளின் மீதங்கள் தொடர்ந்து கண்டறியப்படுவது குறித்து பொதுமக்களிடையே கவலை அதிகரித்து வருவதாகவும், குறிப்பாக குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் தொடர்பான நீண்டகால சுகாதார பாதிப்புகள் குறித்து அதிக விவாதங்கள் எழுந்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் எதிர்காலத்தில் மேலும் கடுமையான கண்காணிப்பு மற்றும் உணவு பாதுகாப்பு நடவடிக்கைகள் அவசியம் என்ற கோரிக்கையும் வலுப்பெற்று வருகிறது. 2025ஆம் ஆண்டு இறுதியில் ஓரளவு அமைதியாக இருந்த போலி அடையாளங்களை பயன்படுத்திய மோசடி சம்பவங்கள் கடந்த சில வாரங்களாக சுவிட்சர்லாந்தில் மீண்டும் கணிசமாக அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக தங்களை போலீசார் என அறிமுகப்படுத்தி பணம் மற்றும் மதிப்புள்ள பொருட்களை பறிக்கும் மோசடிகள் மீண்டும் தீவிரமடைந்துள்ளதாக கன்டோன்ஸ் போலீசாய் வார்ட் தெரிவித்துள்ளது. ஜனவரி 12, 2026 தொடங்கிய வாரத்தில் மாத்திரம் போலி வங்கி ஊழியர்கள் அல்லது போலி போலீசார் என நடித்து மேற்கொள்ளப்பட்ட 24 மோசடி சம்பவங்களை போலீசார் பதிவு செய்தனர். இதில் 12 சம்பவங்கள் முயற்சி நிலையில் நிறுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதிகமான புகார்கள் லவுசான், நியோன் மற்றும் சாவினி பகுதிகளில் இருந்து கிடைத்துள்ளன. இந்த சம்பவங்களால் ஏற்பட்ட மொத்த நிதி இழப்பு சுமார் 73,000 சுவிஸ் பிராங்குகளாக மதிப்பிடப்பட்டது. இதில் மட்டும் லவுசானில் நிகழ்ந்த ஒரே ஒரு சம்பவத்திலேயே 43,000 பிராங்க் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதேபோன்ற மோசடி அதிகரிப்பு பிற கண்டோன்களிலும் பதிவாகி வருவதாக போலீசார் கூறுகின்றனர். குறிப்பிடத்தக்க மாற்றமாக குற்றவாளிகள் தங்களின் மோசடி முறையை மாற்றியுள்ளனர். முன்பு பெரும்பாலும் போலீசார் என நடித்து வந்தவர்கள் தற்போது வங்கி ஊழியர்கள் அல்லது மருத்துவ சமூக மையங்களில் பணிபுரிவோர் எனவும் தங்களை அறிமுகப்படுத்தி மக்களை ஏமாற்றத் தொடங்கியுள்ளனர். 2025 ஆண்டில் மாத்திரம் இத்தகைய 925 மோசடி சம்பவங்கள் போலீசில் பதிவாகின. இதில் 668 முயற்சிகளாகவும் 257 சம்பவங்கள் முழுமையாக நடந்ததாகவும் கூறப்படுகிறது. 2024 ஆண்டில் இதே எண்ணிக்கை 369 மாத்திரமே இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பொதுமக்கள் தங்களின் தனிப்பட்ட மற்றும் வங்கி தொடர்பான தகவல்களை மிகுந்த கவனத்தோடு கையாள வேண்டும் என போலீசார் வலியுறுத்தினர். மோசடிக்காரர்கள் பெரும்பாலும் தொலைபேசி அடைவுகளில் உள்ள பெயர், முகவரி மற்றும் தொலைபேசி எண் போன்ற தகவல்களை பயன்படுத்துவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. தனியாக வாழும் மூத்த குடிமக்களின் குடும்பத்தினர் மற்றும் நெருங்கியவர்கள் வங்கி விவகாரங்களில் அவர்களுக்கு உதவி வழங்குவது அவசியம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் போலீசார் எப்போதும் தனியார் வீடுகளுக்கு சென்று வங்கி அட்டைகள் அல்லது மதிப்புள்ள பொருட்களை சேகரிப்பதில்லை என்பதையும் அவர்கள் தெளிவுபடுத்தினர். தொலைபேசியில் தொடர்பு கொள்ளும் நபர்களுக்கு எந்தவிதமான தனிப்பட்ட அல்லது வங்கி தகவல்களையும் வழங்கக்கூடாது. அறியாத நபர்களிடம் வங்கி அட்டைகள், பின் எண்கள் அல்லது மதிப்புள்ள பொருட்களை ஒப்படைக்கக்கூடாது. அழைப்பாளரின் அடையாளத்தில் சந்தேகம் இருப்பின் உடனடியாக அழைப்பை நிறுத்த வேண்டும். மீண்டும் அழைக்கும் வசதியை பயன்படுத்தக்கூடாது. சந்தேகம் இருப்பின் உடனடியாக போலீசாரை தொடர்பு கொள்ள வேண்டும். மேலும் இந்த மோசடி முறைகள் குறித்து சுற்றி உள்ளவர்களுக்கும் தகவல் வழங்க வேண்டும் என போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த மோசடிகள் தொடர்பான விழிப்புணர்வை இத்தகைய குற்றங்களை தடுக்க முக்கியமான ஆயுதமாக இருக்கும் என வாட் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். தீப்பற்றிய கட்டிடங்களுக்குள் நேரடியாக நுழைய வேண்டிய அபாயத்தை குறைத்து தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகளில் ஈடுபடும் வீரர்களின் பாதுகாப்பை அதிகரிக்கும் வகையில் ஃபயர் ட்ரோன் எனப்படும் புதிய ட்ரோன் தொழில்நுட்பம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதனை எம்பா திங்கட்கிழமை வெளியிட்ட அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. தற்போது தீ விபத்து நேரங்களில் ஆபத்தான பொருட்கள் அல்லது காணாமல் போனவர்களை கண்டறிய தீயணைப்பு வீரர்கள் நேரடியாக எரியும் கட்டிடங்களுக்குள் செல்ல வேண்டிய சூழல் உள்ளது என இந்த திட்டத்தின் உருவாக்குநரான ஃபேபியன் வீசமுல்லர் தெரிவித்துள்ளார். இந்த ஃபயர் ட்ரோனானது தொழிற்சாலை ஹால்கள், வாகன நிறுத்துமிடங்கள், சுரங்கங்கள் போன்ற பெரிய மற்றும் சிக்கலான கட்டிடங்களில் பயன்படுத்தப்படுவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இவ்விடங்களில் மனிதர்கள் நேரடியாக தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்வது மிகுந்த ஆபத்தானதாக இருக்கும். மேலும் சிமெந்து அல்லது எஃகு தொழிற்சாலைகள் போன்ற அதிக வெப்பம் நிலவும் தொழில்துறை அமைப்புகளில் ஆய்வுகளை மேற்கொள்ளவும் இந்த ட்ரோன் பயன்படும். இதன் மூலம் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ளும் மற்றும் செலவு அதிகமான குளிரூட்டல் நடவடிக்கைகள் இல்லாமலேயே ஆய்வுகளை செய்ய முடியும். சாதாரண ட்ரோன்கள் சுமார் 40 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையிலேயே செயலிழக்கும் நிலையில் ஃபயர் ட்ரோன் 200 டிகிரி செல்சியஸ் வரை பறக்கக்கூடியதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் நுட்பமான மின்னணு கூறுகள் புதிய வகை போலிமைடு ஏரோஜெல் பொருளால் உருவாக்கப்பட்ட தனிப்பட்ட உள்வெப்ப பாதுகாப்பு அடுக்கினால் மூடப்பட்டுள்ளன. இலகுவான இந்த பொருளோடு உள்வெப்ப மேலாண்மை அமைப்பும் இணைக்கப்பட்டுள்ளது. இன்ஃப்ராரெட் கேமராவுடன் கூடிய இந்த ட்ரோன் நேரடி வெப்ப படங்களை கட்டுப்பாட்டு குழுவிற்கு அனுப்பும் திறன் கொண்டது. இதன் மூலம் கட்டிடத்துக்குள் மனிதர்கள் நுழைவதற்கு முன்பே பாதுகாப்பான தூரத்தில் இருந்து நிலைமையை மதிப்பிட முடியும். மேலும் கட்டிடங்களுக்குள் GPS signal கிடைக்காத சூழ்நிலையில் பயன்படுத்துவதற்காக சிறப்பு இடம் கண்டறியும் தொழில்நுட்பங்களும் இதில் பொருத்தப்பட்டுள்ளன.
இந்த புதிய பறக்கும் ரோபோட் எம்பா நிறுவனத்தில் உருவாக்கப்பட்டு தற்போது எம்பா மற்றும் EPFL இணைந்து நிறுவிய துணை நிறுவனத்தின் மூலம் மேம்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனம் ஆண்டல்ஃபிங்கன் பயிற்சி மையத்தின் பயிற்சி வளாகத்திலும் ஒரு சிமெண்ட் தொழிற்சாலையிலும் இந்த ட்ரோன் சோதனையை செய்து பார்த்தது. எதிர்காலத்தில் தீயணைப்பு வாகனங்களில் பொருத்தக்கூடிய மொபைல் டாக்கிங் மற்றும் பராமரிப்பு நிலையோடு இந்த அமைப்பை இணைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவசர நிலைகளில் ட்ரோனை விரைவாக பயன்படுத்தும் திறன் மேலும் மேம்படும் என ஆராய்ச்சியாளர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகையை 10 மில்லியனாக வரையறுக்கும் முயற்சி நாட்டிற்கு மிகுந்த விலையை கொடுக்க வேண்டிய சூழலை உருவாக்கும் என புதிய ஆய்வு ஒன்று எச்சரித்தது. இந்த ஆண்டு வாக்கெடுப்புக்கு வரவுள்ள சுவிஸ் பீப்புள்ஸ் பார்ட்டி முன்மொழிந்த முயற்சியை மையமாக கொண்டே இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. யூனிவர்சிட்டி ஆஃப் ஜெனிவா மற்றும் Geneva School of Business Administration இணைந்து மேற்கொண்ட இந்த ஆய்வு Federal of French Speaking Swiss Businesses ஆணையின் பேரில் தயாரிக்கப்பட்டதாகும். ஆய்வின் முடிவுகள் குடியேற்றத்தை கடுமையாக கட்டுப்படுத்துவது பல்வேறு துறைகளில் நீண்டகால பாதிப்புகளை ஏற்படுத்தும் என சுட்டிக்காட்டுகின்றன. அறிக்கையின்படி குடியேற்றத்திற்கு வரம்பு விதிக்கப்படுவதால் மக்கள் தொகை முதிர்ச்சி வேகமாக அதிகரிக்கும். இதன் விளைவாக பிறப்பு விகிதம் மேலும் குறையும் என்றும் வேலைக்கு செல்லக்கூடிய வயதுடைய மக்களின் எண்ணிக்கை சுருங்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இது சுவிட்சர்லாந்தின் தொழிற்சந்தைக்கு பெரிய சவாலாக மாறும் என ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். குறிப்பாக சுகாதாரம், கட்டுமானம் மற்றும் விருந்தோம்பல்கள் துறையில் இந்த மாற்றங்களால் கடுமையாக பாதிக்கப்படும் என அறிக்கை தெரிவிக்கிறது. இத்துறைகள் தற்போது வெளிநாட்டு பணியாளர்களின் மீது பெரிதும் சார்ந்துள்ள நிலையில் தொழிலாளர் பற்றாக்குறை மேலும் தீவிரமாகும் அபாயம் இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. மக்கள் தொகை வளர்ச்சி, பொருளாதார நிலைத்தன்மை மற்றும் சமூக நலன் ஆகியவற்றுக்கு இடையிலான சமநிலையை பாதுகாப்பது அவசியம் என ஆய்வு வலியுறுத்துகிறது. வாக்கெடுப்பு நெருங்கி வரும் நிலையில் இந்த அறிக்கை சுவிட்சர்லாந்தில் குடியேற்ற கொள்கைகள் குறித்து இடம்பெறும் அரசியல் மற்றும் சமூக விவாதங்களுக்கு புதிய திசையை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக 30 ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் AK gold jewellery. இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. சுவிட்சர்லாந்தின் சூரிச் கண்டோனில் வலதுசாரி அரசியல் கட்சியான சுவிஸ் பீப்பிள்ஸ் பார்ட்டி தனது புதிய வீடமைப்பு தொடர்பான மக்கள் முன்முயற்சியை வாக்கெடுப்புக்கு கொண்டு செல்ல தேவையான அளவு கையெழுத்துக்களை வெற்றிகரமாக திரட்டியுள்ளது. எங்கள் மக்களுக்கு வீடமைப்பு தாயகத்திற்கான உரிமை என்ற பெயரில் இந்த முன்முயற்சி முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சி ஏற்கனவே SVP முன்னெடுத்து வரும் 10 மில்லியனுக்கு இல்லை என்ற தேசிய அளவிலான முன்முயற்சியின் தொடர்ச்சியாகவே பார்க்கப்படுகிறது. அந்த முன்முயற்சியின் முக்கிய நோக்கம் சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகை 1 கோடியை எட்டியவுடன் வெளிநாட்டவர்களின் குடியேற்றத்தை கட்டுப்படுத்துவதாகும். தற்போது நாட்டின் மக்கள் தொகை வேகமாக உயர்ந்து வரும் நிலையில் குடியிருப்பு தட்டுப்பாடு மற்றும் வாடகை உயர்வு போன்ற பிரச்சனைகள் அரசியல் விவாதத்தின் மையமாக இருக்கின்றன. புதிய சூரிச் முன்முயற்சியின்படி மக்கள் தொகை 1 கோடியை கடந்தால் அடுக்குமாடி வீடுகள் மற்றும் குடியிருப்புகளை ஒதுக்கும் போது வீட்டு உரிமையாளர்கள் முன்னுரிமை வழங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அந்த முன்னுரிமை சுவிஸ் குடிமக்கள் மற்றும் குறைந்தது 10 ஆண்டுகளாக சூரிச் கண்டோனில் வசித்து வருபவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. SVP தரப்பில் இந்த முன்முயற்சி உள்ளூர் மக்களின் வீடமைப்பு பாதுகாப்பிற்கென அவசியம் என வாதிடப்படுகிறது. அதிகரிக்கும் குடியேற்றம் காரணமாக சூரிச்சில் வீடுகள் கிடைப்பது கடினமாகி வருவதோடு வாடகை செலவுகளும் உயர்கின்றன. அதே நேரத்தில் மனித உரிமைகள் மற்றும் சமத்துவம் தொடர்பான கேள்விகளை இந்த முன்முயற்சி எழுப்புவதாக விமர்சகர்கள் கருதுகின்றனர். இந்த முன்முயற்சி வாக்கெடுப்புக்கு வந்தால் அது சூரிச்சில் மாத்திரமல்லாது சுவிட்சர்லாந்து முழுவதும் குடியேற்றம், வீடமைப்பு கொள்கை மற்றும் சமூக ஒருங்கிணைப்பு தொடர்பான விவாதங்களை மேலும் தீவிரப்படுத்தும் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சூரிச் வீடமைப்பு நெருக்கடி, சுவிட்சர்லாந்து குடியேற்ற கொள்கை, SVP முன்முயற்சி போன்ற தலைப்புகள் வருங்காலத்தில் முக்கிய அரசியல் பேசுபொருள்களாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உலகளவில் வாழ்வுச் செலவு மிக அதிகமான நகரங்களின் புதிய பட்டியலில் சுவிட்சர்லாந்தின் 6 முக்கிய நகரங்கள் முதல் 6 இடங்களை பிடித்துள்ளன. 2026ஆம் ஆண்டுக்கான தரவரிசையை வெளியிட்டுள்ள மக்கள் பங்களிப்போடு செயற்படும் ஆன்லைன் தரவுத்தளமான நம்பியோ உலகின் 479 நகரங்களை ஒப்பீடு செய்து இந்த முடிவை அறிவித்தது. இந்த பட்டியலில் முறையே Zurich, Geneva, Basel, Lausanne, Lugano மற்றும் பெர்ன் ஆகிய நகரங்கள் உலகிலேயே மிக உயர்ந்த வாழ்வுச் செலவு கொண்ட நகரங்களாக குறிப்பிடப்பட்டுள்ளன. இவ்வாறு முதல் 6 இடங்களையும் ஒரே நாட்டின் நகரங்கள் கைப்பற்றியது குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. மொத்தமாக பார்க்கும் வேளை இந்த சுவிட்சர்லாந்து நகரங்களில் வாழ்வதற்கான செலவு உலகம் முழுவதும் விலை உயர்வுக்காக பெயர் பெற்ற அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்தை விடவும் அதிகமாக இருப்பதாக நம்பியோ தரவுகள் தெரிவிக்கின்றன. நியூயார்க் நகரம் இந்த பட்டியலில் 7வது இடத்தில் உள்ளது. ஆனால் இதற்கிடையில் ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான அம்சமும் வெளிப்பட்டுள்ளது. விலை உயர்வுகள் அதிகமாக இருந்தாலும் இந்த 6 சுவிட்சர்லாந்து நகரங்களும் உலகிலேயே மிக உயர்ந்த கொள்முதல் திறன் கொண்ட நகரங்களாகவும் திகழ்கின்றன. சராசரி நிகர ஊதியத்தை அடிப்படையாக கொண்டு கணக்கிடப்படும் கொள்முதல் திறன் குறியீட்டில் இந்த நகரங்கள் முன்னணியில் உள்ளன. இதன் மூலம் சுவிட்சர்லாந்தில் வாழ்வு செலவு உயர்ந்திருந்தாலும் அதற்கேற்ற வருமானம் மற்றும் வாழ்க்கை தரமும் இருப்பதாக பொருளாதார நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் வாழ்வு செலவு உலகின் மிகச் செலவான நகரங்கள், சூரிச் மற்றும் ஜெனீவா வாழ்க்கை செலவு போன்ற தலைப்புகள் சர்வதேச அளவில் தொடர்ந்தும் கவனம் பெறும் விடயங்களாக உள்ளன. சூரிச் மற்றும் விண்டத்தூர் நகரங்களுக்கு இடையிலான ரயில் பயண நேரத்தை பெரிதும் குறைக்கும் புதிய ரயில் சுரங்க திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளது. தற்போது இந்த இரண்டு நகரங்களுக்கிடையே செல்லும் ரயில்கள் நேர்கோட்டு பாதையை பயன்படுத்த முடியாமல் ஒரு வளைவு பாதையில் சுற்றிச் செல்ல வேண்டிய நிலை உள்ளது. இதற்கு காரணமாக பாசஸ் டோஃப் மற்றும் விண்டத்தூருக்கு இடையே உள்ள மலைப்பகுதி தடையாக இருப்பதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த சிக்கல்களுக்கு தீர்வாக சுவிட்சர்லாந்து கூட்டு ரயில்வே நிறுவனமான SBB புரூட்டன் சுரங்கம் என்ற புதிய ரயில் சுரங்கத்தை அமைக்க திட்டமிட்டுள்ளது. இந்த சுரங்கத்தின் கட்டுமான பணிகள் 2026ஆம் ஆண்டு தொடங்கப்பட உள்ளன. முழுமையாக பயன்பாட்டிற்கு வர 2034ஆம் ஆண்டு வரை காலம் எடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 9 கிலோமீட்டர் நீளமுள்ள இரட்டை குழாய் கொண்ட இந்த சுரங்கம் சூரிச் விண்டத்தூருக்களிலான பயண நேரத்தை தற்போது உள்ள 20 நிமிடங்களில் இருந்து 12 நிமிடங்களாக குறைக்கும். இதன் மூலம் தினசரி பயணிகள் மாத்திரமன்றி சரக்கு போக்குவரத்துக்கும் பெரும் வசதி ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டத்திற்கான மொத்த செலவு சுமார் 3.3 பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் என கணக்கிடப்பட்டுள்ளது. SBB வரலாற்றில் இதுவே மூன்றாவது மிக உயர்ந்த செலவு கொண்ட திட்டமாகும். இதற்கு முன்பு லோட்ச்பூர்க் மற்றும் கோத்தான் ரயில் சுரங்க திட்டங்களே அதிக அளவில் நிறைவேற்றப்பட்டன. சூரிச் சுற்றுவட்டார பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைத்து வேகமான மற்றும் திறமையான ரயில் சேவையை வழங்கும் நோக்கில் இந்த சுரங்க திட்டம் முக்கியமானதாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்து ரயில் வளர்ச்சி, சூரிச் விண்டத்தூர் பயண நேரம், புரூட்டன் ரயில் சுரங்கம் போன்ற தலைப்புகள் வருங்காலத்தில் போக்குவரத்து துறையில் முக்கிய பேசு பொருட்களாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரத்தையொட்டி உள்ள செல்வச் செழிப்பான குடியிருப்பு பகுதிகள் கோல்டு கோஸ்ட் என அழைக்கப்படுகின்றன. இந்த பகுதிகளில் வாழும் மக்கள் சூரிச் விமான நிலையத்தில் சமீபத்தில் அமல்படுத்தப்பட்ட புதிய விதிமுறைகள் காரணமாக கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகின்றனர். குறிப்பிட்ட காற்று திசைகளில் பாதுகாப்பு காரணங்களுக்காக விமானங்கள் தெற்கு திசையில் புறப்பட அனுமதிக்கும் விதிமுறை தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. விமான பாதுகாப்பு கோணத்தில் இந்த மாற்றம் அவசியம் என அதிகாரிகள் விளக்கமளித்தாலும் அதன் நேரடி பாதிப்பு கோல்ட் கோஸ்ட் பகுதிகளில் வாழும் மக்களுக்கு அதிகமாக இருக்கும் என கூறப்படுகிறது. இதுவரை அமைதியும் சாந்தமும் நிலவிய இந்த உயர்தர குடியிருப்பு பகுதிகள் இனி தெற்கு திசை விமான புறப்பாடுகளால் ஏற்படும் அதிகமான சத்தத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. இந்நிலையில் அந்தந்த பகுதிகளில் உள்ள உள்ளாட்சி அரசியல்வாதிகளும் மக்களின் அதிருப்திக்கு ஆதரவாக குரல் கொடுக்கின்றனர். குறிப்பாக குஷ்நாக்ட் நகரின் மேயரான மார்க்குஸ் ஏர்னர்ஸ் இந்த புதிய விதிமுறைக்கு எதிராக மக்கள் அதிகாரபூர்வமாக எதிர்ப்பு மனுக்கள் தாக்கல் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நமது வாழ்க்கை தரத்தை பாதுகாப்பதற்காக இது ஒரு தெளிவான சைகையாக இருக்க வேண்டும் என்றார். சூரிச் விமான நிலையம் நீண்ட காலமாக சுற்றுவட்டார நகரங்களோடு சத்தம் தொடர்பான சர்ச்சைகளை எதிர்கொண்டு வரும் நிலையில் இந்த புதிய விதிமுறை அந்த விவாதத்தை மீண்டும் தீவிரப்படுத்தியுள்ளது. விமான பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் அமைதி மற்றும் குடிமக்களின் வாழ்க்கை தரம் ஆகியவற்றுக்கு இடையிலான சமநிலை எப்படி பேணப்படும் என்பதே இப்போது முக்கிய கேள்வியாகும். சூரிச் விமான நிலைய சத்தம், கோல்ட் கோஸ்ட் மக்கள் எதிர்ப்பு, சுவிட்சர்லாந்து விமான போக்குவரத்து விதிமுறைகள் போன்ற விடயங்கள் வரும் நாட்களில் மேலும் கவனம் பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா விமான நிலையத்தில் செவ்வாய்க்கிழமை விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு நிறுவனம் ஸ்கை கைடு அமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமானங்கள் புறப்படுவதும் தரை இறங்குவதும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாக ஜெனீவா வான்வழி குறுகிய நேரம் மூடப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த இடையூறு காலை 10 மணி அளவில் தொடங்கியது. சுமார் 50 நிமிடங்களுக்கு பின்னர் விமான இயக்கங்களில் 50% மீண்டும் அனுப்பப்பட்டது. தொடர்ந்து காலை 11:30 அளவில் 80% விமான சேவைகள் இயங்கத் தொடங்கியதாக விமான நிலைய நிர்வாகம் உறுதிப்படுத்தியது.
இந்நிலையில் விமான சேவைகள் மீண்டும் தொடங்கப்பட்டாலும் நாள் முழுவதும் தாமதங்கள் ஏற்படும் என ஜெனீவா விமான நிலைய பேச்சாளர் இக்னாஸ் ஜியன்னரை தெரிவித்தார். தொழில்நுட்ப சிக்கலின் தாக்கம் காரணமாக விமான அட்டவணைகள் முழுமையாக சீராகும் வரை சில மணி நேரங்கள் ஆகலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை காலை மாத்திரம் 11 விமானங்கள் பாசல், லியான் அல்லது அவற்றின் புறப்பட்ட நகரங்களுக்கு திருப்பி அனுப்பப்பட்டன. பயணிகள் தங்கள் விமானங்களின் தற்போதைய நிலை குறித்து சம்பந்தப்பட்ட விமான நிறுவனங்களை நேரடியாக தொடர்பு கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் பாதுகாப்பு காரணங்களால் அடுத்த 24 மணி நேரத்துக்கு 80% விமான இயக்க கட்டுப்பாடு அமுலில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெனீவா விமான நிலையத்தில் ஏற்பட்ட இந்த சம்பவம் ஐரோப்பாவின் முக்கிய விமான போக்குவரத்து மையங்களில் ஒன்றான இங்கு தொழில்நுட்ப நம்பகத்தன்மை மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மீதான கவனத்தை மீண்டும் அதிகரித்துள்ளது. இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.